Hello friends, mister VOT Tamil. செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாக சங்கு பூஜை. ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு சுப நிகழ்வுகள் நடைபெறுவதில் தாமதம் ஏற்படும். அதிலும் குறிப்பாக திருமண யோகம் என்பது கிடைக்காமல் கஷ்டப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று சங்கை வைத்து வீட்டில் மிக எளிமையான முறையில் பூஜை செய்தால் செவ்வாய் தோஷம் நீங்கும். இந்த பூஜையை எப்படி செய்வது என்பதை பற்றி தான் இந்த ஆன்மீக பதிவில் பார்க்க போகின்றோம். செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுள் ஒன்றுதான் செவ்வாய் தோஷம். இது ஆண் பெண் இருவருக்குமே ஏற்படக்கூடிய ஒன்றுதான். இப்படி யார் செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் தங்கள் வீட்டில் ஒரு சங்கை வைத்து பூஜை செய்தால் செவ்வாய் தோஷம் ஏற்பட்ட பாதிப்பு அனைத்தும் நீங்கும். செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டை சுத்தம் செய்துவிட்டு காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு வெள்ளித்தட்டை வைக்க வேண்டும். அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வெள்ளித்தட்டை வீட்டில் இருக்கும் அம்மன் படத்துக்கு முன்பாக வைக்க வேண்டும். அம்மன் படத்தையும் நன்றாக சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக 2 வாழைப்பழங்களை வைக்க வேண்டும். இப்பொழுது சங்கை சுத்தம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அந்த சங்கை வெள்ளித்தட்டு மேல் வைத்து விட வேண்டும். பிறகு அதற்கு பூ வைக்க வேண்டும். பிறகு அந்த சங்கில் காய்ச்சாத பசும்பாலை ஊற்ற வேண்டும். அதற்கு மேல் 2 துளசி இலைகளை வைக்க வேண்டும். அடுத்ததாக சங்கு மந்திரத்தை கூற வேண்டும். ஓம் பவன ராஜ்ய வித்மஹி பஞ்ச ஜன்மஹ தீமஹி தந்தோ சங்கா பிரசோதயத். இந்த மந்திரத்தை 27 அல்லது 54 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில் கூற வேண்டும். பூஜை செய்து முடித்த பிறகு சங்கில் இருக்கக்கூடிய பாலை பூஜை செய்தவர்களும் வீட்டில் இருப்பவர்களும் பிரசாதமாக அருத வேண்டும். பிறகு சங்கை சுத்தம் செய்து நீர் உலர்ந்த பிறகு ஒரு பட்டு துணியால் சங்கை சுற்றி பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். இப்படி தொடர்ந்து 27 செவ்வாய்க்கிழமைகள் இந்த சங்கு பூஜையை செய்வதன் மூலம் செவ்வாய் தோஷம் நீங்கும். இந்த பூஜையை தொடர்ந்து 48 நாட்கள் செய்வதால் எந்த நோக்கத்திற்காக நாம் செய்கின்றோமோ அந்த நோக்கம் நடைபெறும். இந்த பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த பூஜை வெள்ளிக்கிழமை தோறும் அல்லது சுக்கிரஹோரையில் செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். ஏகாதசி நாட்களில் செய்யும் பொழுது, புதந்தோறும் செய்யும் பொழுதும் மகாவிஷ்ணுவின் அருளையும் பெற முடியும். ஒரு சங்கை வைத்து சங்கு மந்திரத்தை சொல்லி எந்தெந்த கிழமைகளில் நாம் பூஜை செய்தாலும் அந்த கிழமைகளுக்குரிய பலனை நாம் முழுமையாக பெற முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.